அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையா அதுக்கு உண்டான ப்ரூஃபோட நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வாரம் நம்ம வந்து ஒரு வீடியோ வெளியிட்டோம். பீகார்ல பாட்னா உயர்நீதிமன்றம் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு DIPLOMA தான் எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு இதை வெளியிட்டாங்க. நம்ம அந்த வீடியோ அப்லோட் பண்ண உடனே நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்கள் வந்து கமெண்ட்ல கேள்வி கேட்டிருந்தாங்க, சார் மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், டிப்ளமோவா பிஇயா, அப்போ நம்ம ஸ்டேட்ல என்ன ஃபாலோ பண்றோம் அப்படின்னு. நம்ம ஸ்டேட்ல டிஎன்பிஎஸ்சியில் வந்து ENGINEERING முடிச்சவங்களும் அப்ளை பண்றாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க, அவங்களும் அந்த கவுன்சிலிங்ல போய் அவங்களும் நேம் லிஸ்ட் இருக்காங்க. ஆனா இந்த மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்டர் என்ன இருக்கு, இதுக்கு என்ன கல்வி தகுதி, டிப்ளமோவா பிஇயா என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த வீடியோ. இதை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது புரியும். ஸோ இந்த ஆர்டர் வந்து யாரு பண்றது அப்படின்னா, Government of India, Ministry of Road Transport and Highways, இவங்க தான் என்ன பண்றாங்க, இந்த ஆர்டரை வந்து இது பண்றாங்க. 21 ஜூலைல 23 அன்னைக்கு வெளியானது. என்ன போட்டிருக்காங்கன்னா, டூன் போட்டு principal secretaries transport of all state. All ஸ்டேட்னா நம்ம தமிழ்நாடும் அதெல்லாம் அடங்குது, ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் உள்ள டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் யூனியன் டெரிட்டரிக்கும் அவங்களுக்கும் இது இந்த ஆர்டர் தான். அப்போ minimum qualification for officers of motor vehicle department, motor vehicle டிபார்ட்மெண்ட்ல உள்ள அந்த பதவிகளுக்கு குறைந்தபட்ச கல்வி என்னவா இருக்கணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்றது யாரு? நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து டூன் போட்டு எல்லா ஸ்டேட்டும் போட்டாங்க, ஆல் ஸ்டேட்டும் போட்டாங்க. அப்ப தமிழ்நாடுக்கும் அது பொருந்தும். நம்ம தமிழ்நாட்டை என்ன ஃபாலோ பண்றாங்கன்னு நம்ம லாஸ்ட்ல பார்ப்போம். அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, officers at the middle management level like ARTOs and RTOs should have technical qualification. அப்புறம் என்ன இருக்காங்கன்னா, the minimum technical qualification for direct recruitment of middle management, example regional transport officers, assistant regional transport officers, district transport officer. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக எடுக்கக்கூடிய போஸ்ட். ஆனால் ஆர்டிஓக்கு நம்ம நேரடியாக தேர்வு எதிர வைக்கவே இல்லை நம்ம டிஎன்பிஎஸ்சியில். நம்ம வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வைக்கக்கூடிய ஒரே எக்ஸாம் என்ன அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து அவங்க கால்ஃபர் பண்றாங்க. ஸோ அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக அந்த ஆர்டர்ல போட்டிருக்கு, DIPLOMA தான் எலிஜிபிள் அப்படின்னு. ஓகேங்களா? அது எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இந்த பாயிண்ட்டுக்குள்ள third, minimum qualifications for recruitment of officers of motor vehicle department. அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, 1, the motor vehicles officers of the rank of assistant inspector of motor vehicles.
அதாவது assistant inspector of motor vehicle இருக்கலாம், அல்லது இன்ஸ்பெக்டர் ஆஃப் மோட்டார் வெஹிக்கிள் இருக்கலாம், அல்லது வேறு பேர்களில் அதை வந்து குறிப்பிடலாம். இந்த எல்லாத்துக்கும் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா மினிமம் 10வது அவங்க பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் B and a diploma in automobile முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் கோர்ஸ்னு போட்டாங்க. அல்லது டிப்ளமோ இன் முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். இது யார் யார் வாங்கிக்கணும் அப்படின்னா எனி இன்ஸ்டிடியூஷன் கவர்மெண்டால, மத்திய அரசாங்கத்தாலேயோ மாநில அரசாங்கத்தினாலேயோ அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு கல்வி நிறுவனங்கள் மூலமாக அவங்க வந்து இந்த பட்டம் வாங்கியிருக்கணும், அதாவது பட்டயம். ஓகேங்களா? அடுத்து இருக்காங்க, holding a driving licence authorising to drive motor cycle with gear, light motor vehicle and a transport motor vehicle. அப்போ அவங்க போட்டிருக்கிறது மூணே மூணு என்ன அப்படின்னா, 10வது முடிச்சிருக்கணும், டிப்ளமோ முடிச்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா. இதில் எங்கேயுமே டிகிரின்னு வரவே இல்லை. அது கீழே என்ன இருக்கா பாருங்க, இந்த motor vehicle officers of the rank of regional transport officer அல்லது அசிஸ்டன்ட் ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர் அல்லது district regional transport officers by whatever names call. அதாவது RTO, regional transport, ARTO, DRTO, இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷனா அதெல்லாம் என்ன வருது? A degree in automobile engineering அல்லது a degree in mechanical engineering. அப்போ RTO, assistant RTO, district RTO ஆஃபீஸருக்கு மட்டும்தான் டிகிரியை கொண்டு வராங்க. அடுத்து ஹோல்டிங் ஏ டிரைவிங் லைசன்ஸ், அது சேம். இப்போ ரெண்டு இருக்கு. ஸோ மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு டிப்ளமோ தான் எலிஜிபிள் அப்படிங்கிறது தெளிவாக அவங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா. அப்புறம் டிகிரி வந்திருக்காங்கன்னா ஆர்டிஓக்கு. ஆனால் ஆர்டிஓ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து டிப்ளமோவோ எலிஜிபிள், டிப்ளமோ சாரி பி எலிஜிபிளாக இருக்கும். ஆனால் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு டிப்ளமோ, நம்மளுடைய டிப்ளமோ எலிஜிபிள், ஆர்டிஓக்கு பி எலிஜிபிள். Then next என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது ஓல்டு, அதாவது இது வந்து இப்போ போட்டது. அடுத்து நான் பார்க்க போகிறது என்னன்னா, பழசுல என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழசுல இந்த அவங்களே போட்டிருப்பாங்க, in exercise of the powers conferred by sub section section 213 Motor Vehicle Act 1988, the central government hereby prescribes that the minimum qualification for the class of officers consisting of the category of inspector of motor vehicles or assistant inspector of motor vehicles. அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் ஆஃப் மோட்டார் வெஹிக்கிள் அதானே, அது என்ன கழுத்துனா என்ன பண்ண பாருங்க, பழசுல மினிமம் ஜென்ரல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து 10வது முடிச்சிருக்கணும். அதோட சேர்த்து a diploma in automobile engineering 3 years course அல்லது a diploma in mechanical engineering 3 years course முடிச்சிருக்கணும். இதோட சேர்த்து என்ன இருக்கணும் அப்படின்னா ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. Working experience of at least 1 year in Reputed automobile workshop which undertakes repairs of both light motor vehicles, heavy goods vehicles and heavy passenger motor vehicles fitted with petrol and diesel engine. அதாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு வருஷமாவதும் ஒரு ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ண அனுபவம் வேணும். அப்புறம் வந்து லைட், அதாவது லைட் மோட்டார் வெஹிக்கிளையும் ஹெவி வெஹிக்கிளையும் ரிப்பேர் பண்ண அனுபவம் வேணும்ங்காங்க. அது மஸ்ட்டு. அதே மாதிரி must hold a driving licence authorising him to drive motor cycle. Driving licence must வேணும் அப்படிங்கிற போட்டிருக்காங்க. அப்போ பழசுல என்ன இருக்குன்னா, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு 10th முடிச்சிருக்கணும், கூடயே DIPLOMA முடிச்சிருக்கணும். அது வந்து ஆட்டோமொபைலாக இருக்கலாம் அல்லது மெக்கானிக்கலாக இருக்கலாம். கூட என்ன வேணும்? அவரும் இல்லாமல் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், must hold a driving licence வேணும். இதெல்லாம் வந்து பழசுல உள்ளது. இந்த பழசுல உள்ளதுல புதுசுல என்ன மாறி இருக்கு அப்படின்னா, அதே மாதிரி 10th pass பண்ணியிருக்கணும், DIPLOMA இருக்கணும். ஆனால் அந்த 1 இயர் இருக்கிற ஒர்க் ஷாப் அதை மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தூக்கிட்டாங்க. அப்போ 1 இயர் நீங்கள் ஒரு ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது புதுசுல. ஆனால் பழசுல நீங்கள் 1 இயர் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் அனைத்து மாநிலங்களுக்கும் தெளிவாக போட்டாங்க. இந்த assistant inspector of motor vehicles அல்லது இன்ஸ்பெக்டர் ஆஃப் மோட்டார் வெஹிக்கிள்ஸ் அல்லது இந்த வேற பேர்களில் நீங்கள் இதெல்லாம் இந்த கால்ஃபர் பண்ணுறீங்களோ அதை recruited in a motor vehicle department established by the state government or union territory administration to discharge function of the act and rules made there under shall be required to possess the following minimum qualification. So இதுதான் வந்து மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு என்ன கல்வி தகுதி அப்படிங்கிறத குறித்த ஒரு தெளிவான ஒரு விளக்கம். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ பழசுல என்ன ஜிஓ இருந்துச்சு, புதுசுல என்ன, இப்போ இந்த புதுசுல என்ன, இது வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கெஜெட். அது என்ன போட்டிருக்கு அப்படின்னா தெளிவாக போட்டிருக்காங்க. 10th DIPLOMA plus என்னது அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். இது வந்து புதுசுல. இப்போ பழசுல என்ன இருந்துச்சு அப்படின்னா, பழசுல 1 இயர் ஒர்க் பண்ணியிருக்கணும் ஒரு ஒர்க் ஷாப்பில். அப்போ இனி புதுசாக கால்ஃபர் பண்ணும்போது நீங்கள் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணியிருக்கணும்னு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. 10th முடிச்சிருந்தா போதும், DIPLOMA முடிச்சிருந்தா போதும், டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் போதும். இது மட்டும் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து எப்போ இருந்து அப்ளைகள் ஆகுது அப்படின்னா, இந்த இது நம்மளுடைய 1/1/2024 அஃபெக்ட் ஆகுது. ஜனவரி 1 இந்த வருஷம் 24 ஜனவரிலேருந்து இந்த ரூல் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதுதான் நம்மளுடைய மோட்டர் வெஹிக்கிளுடைய டீட்டெயில். ஸோ வந்து பாட்னாவில் வந்து ஒரு டிப் சொல்கிறாங்கன்னா அது அந்த ஸ்டேட்டுக்கு உள்ள ஒரு இது. ஆனால் எல்லா ஸ்டேட்டுமே இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரோடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வெளியிட்ட இதை என்ன பண்ணுறாங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம இதில் இதுக்கு அப்புறம் வந்து இந்த ரூலை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரியல. இல்லை ஆல்ரெடி வந்து இங்கே வந்து DIPLOMA பி எல்லாமே அப்ளை பண்ணுறாங்க. இது வந்து ஃபியூச்சரில் இந்த பக்கம் பார்த்தீங்களா, they shall come into force on the 1st January 2024.
ஸோ இது ஃபியூச்சரில் இந்த வருஷம் இதுக்கு பிறகு கால்ஃபர் ஆகிற மாதிரி இருந்தால் மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு பண்ணுறாங்களா, இல்லை ப்ரீவியஸாகவே அவங்க வெளியிட்ட அந்த ஜிஓவிலையும் ரூல்லையும் பிஇ இல்லை, ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து பிஇ ஆட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்க எந்த ரூலை பேஸ் பண்ணி அவங்க வந்து அந்த இன்ஜினியரிங் அலோவ் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஆர்டரில் வந்து 10th pass, diploma, தென் வந்து நம்மளுடைய 1 இயர் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் லைசன்ஸ் வேணும். இதான் வந்து அவங்க போட்டிருக்காங்க ஓல்டு ஆர்டரில். அப்போ ஓல்டு ஆர்டர்லையும் பார்த்தாலும் சரி, நியூ ஆர்டரில் பார்த்தாலும் சரி, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு இன்ஜினியரிங் எலிஜிபிள்னு அவங்க சொல்லவே இல்லை. அப்படி உள்ள சூழ்நிலையில எதன் அடிப்படையில் டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க பி எடுத்தாங்க, இன்ஜினியரிங் அலோவ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. அது வந்து ஏதாவது ரூலை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது ஒரு ரூலை ஃபாலோ பண்ணி, இல்லை இந்த ரூலை ஃபாலோ பண்ணி அவங்க போட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னா கமெண்ட்டை சொல்லுங்க. நம்ம அதை வந்து எல்லாருக்கும் சொல்லுவோம், அவ்வளோதான். என்ன ஜீவோ இருக்கோ நம்ம அதை சொல்கிறோம், அவ்வளோதான். டிப்ளமோவோ இன்ஜினியரிங்கோ ஐடிஐயோ எனி யாராக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு தான் எக்ஸாம் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நம்ம யாரையும் எதையும் நம்ம இது பண்ணலை. ஆனால் வந்து நமக்கு வந்து ஒரு வீடியோ போடுறோம், நம்மகிட்ட ஒரு ஜிஓ இருக்குது, அந்த ஜிஓவில் இந்த மாதிரி இருக்குது, அப்போ எந்த அடிப்படையில் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நமக்கு விளக்கம் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள்கிட்ட ஏதாவது ஜிஓவோ இல்லை விளக்கமோ இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். Thank you.